ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே ரெண்டு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போது தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள்லாம் புளி கரைசல், அதுக்கப்புறம் தக்காளி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட பூண்டு, மஞ்சள் தூள், கடுகு, உப்பு, நல்லெண்ணெய், மிளகாத்தூள், வெந்தயம், பெருங்காயத்தூள், வரமிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து வெந்தயத்தையும் கடுகையும் வந்து நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, இது ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே நம்ம இதை பொடி பண்ணிடலாம். பொடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல ஒரு அகலமான வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசியணும். அதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு இதை நல்லா வேக விட்டுடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். நல்லா ஆற விடுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வடச்சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூட நம்ம கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருந்த பூண்டு, பூண்டு வந்து ஆப்ஷனல் தான். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த கடுகும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு, நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனோடனே ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.